மருத்துவமனை தாம்பரத்தில் அமைந்தது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. ஒரு நாளைக்கு 3000 வெளிநோயாளிகளும், சனி ஞாயிறிலே 5000 வெளிநோயாளிகளும், இங்கே தங்கி சிகிச்சை எடுப்பவர்கள் 220 பேருக்கு மேல் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று மிக சிறந்த ஒரு மருத்துவமனை. இதற்கு ஈடாக ஒரு தனியார் மருத்துவமனை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே வருகின்ற பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு இந்திய அளவிலே இருந்து அத்தனை பேரும் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலே வந்து இங்கே சிகிச்சை பெற்றுகிறார்கள். அதற்கு இங்கே இருக்கிற மருத்துவர்கள் தமிழ் மருத்துவம் என்ற காரணத்தினால் மிக முக்கியத்துவம் கொடுத்து சிகிச்சை செய்கிற காரணத்தினால் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் 2006-11 காலகட்டத்திலே அன்றைக்கு நான் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது மன்மோகன் சிங் அவர்கள் நேரடியாக வந்து இந்த மருத்துவமனை திறந்தார். அன்றையிலிருந்து இன்று வரை மிக சிறந்த சேவை நடைபெறுகிறது. இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள் முன்னிட்டு இங்கே இருக்கின்ற உள் நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை, என்ன தேவையோ அந்த உதவிகளை செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அவர் இருக்கிற வரை ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அவர் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு இட்ட உத்தரவை ஏற்று நாங்கள் இன்றைக்கு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு அவருடைய பிறந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.